பிரியமான தேவனுடைய ஜனமே, ஏன் இந்த பிரச்சனை? ஏன் இந்த பிரச்சனை வருகிறது? ஏன் இப்படிப்பட்ட இந்த காரியத்துக்காக நான் போய் ஞானஸ்தானம் எடுத்தேன், சபையை விட்டு நான் வெளியே இருக்கிற அளவிற்கு அந்த பாவம் எனக்குள்ளே வாசம் செய்கிறது. நான் மனம் மனமோ ஆதகமாக இருக்கும், ஆனால் வழி தெரியாது. வேதம் சொல்லுகிறது பாருங்க, ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். என்ன ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும்? நீங்கள் ஸ்தோத்திரத்தில் இருக்கிற நன்மைகளை நீங்கள் அறிவீங்க, நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஸ்தோத்திரம் செய்யாததுனால வருகிற தீமைகளை நீங்கள் சபை அறிந்திருக்க வேண்டும். சபை சத்தியமாய் அறிந்திருக்க வேண்டும். அதனால்தான் ஆவியானவருடைய நடத்துதல் பேரில் உபவாச கொடுக்கையில் ஒரு மணி நேரம் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது ஒரு பெரிய காரியமாக நான் சொல்லவில்லை, அடிப்படை காரியமாக சொல்லுகிறேன். தினமும் செலுத்துகிறவர்களும் இருக்கிறாங்க, வெளியில் தெரியாது, ஆனால் வாழ்க்கை வெளியில் தெரியும். ஸ்தோத்திரம் செலுத்தாதினால் வருகிற தீமைகளை சபை அறிந்திருக்க வேண்டும் என்பதுதான் ஆவியானுடைய மிகப்பெரிய ஒரு பாரமாய் இந்த இரவு வேளையிலே காணப்படுகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்கள் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5:18 சொல்லப்படுகிறது. அடுத்தது 2 தெசலோனிக்கேயர் 1:3 வாசித்தால் ஆவிக்குரிய கடன் ஒன்று இருக்கிறது. ஊழியக்காரனுக்கும் இருக்கிறது, விசுவாசிக்கும் இருக்கிறது. ஊழியக்காரனுக்கு என்ன கடன்? பொருளாதார கடனை காட்டிலும் ஆவிக்குரிய கடன். சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். என்ன, உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகிறபடினாலும் நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பு அதிகரிக்கிறபடினாலும் அப்படி செய்கிறது தகுதியாக இருக்கிறது. ஊழியக்காரனுக்கு ஒரு கடன் என்றால் விசுவாசிகளுக்காக ஸ்தோத்தரிக்க வேண்டும். விசுவாசிகளுக்காக ஸ்தோத்தரிக்க வேண்டும். நீங்கள் பவுல் பார்த்தீங்கன்னாக்கா நிருபந்தோறும் ஒவ்வொரு சபையாருக்கு எழுதுகிற பொழுது உங்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், உங்களுக்கு நீங்கள் எங்கள் ஸ்தோத்திரங்களில் இருக்கிறீங்க, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரன்றது அதில் என்ன வந்துட போகுதுன்னு நினைக்கலாம். அதில் இருக்கிற ரகசியம் உங்களுக்கு இந்த மாலை வேளையில் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். இரவு வேளையில் அது வந்து ஊழியக்காரனுடைய கடமை, கடன், ஸ்தோத்திரம். உங்களுக்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளியாக இருக்கிறேன். மேய்ப்பன் நிச்சயமாய் அவருடைய உதடுகளிலிருந்து ஸ்தோத்திரம் இருக்கணும், மனதிலிருந்து ஸ்தோத்திரம் இருக்கணும். சபையாருக்காக ஸ்தோத்திரிக்கணும், ஒவ்வொரு குடும்பத்திற்காக ஸ்தோத்திரிக்கணும், ஒவ்வொரு அங்கத்தினருக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கலன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, அவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறபடினால கிருபை பெருகும். உங்கள் வாழ்க்கையில் கிருபை உங்களோடு இருப்பதாக எல்லாம் எழுதுறாரு இல்லையா? அந்த கிருபையை ஆக்டிவேட் பண்ணுறது தான் ஸ்தோத்திரம். நீங்களும் ஸ்தோத்திரம் பண்ணுறதுல கிருபை எனக்கும் ஆக்டிவேட் ஆகும்.